வணக்கம் and welcome to S S K Tamil YouTube channel. இன்னைக்கு மறுபடியும் ஒரு முறை Ssk tamil YouTube சேனல்ல நம்ம பார்க்க போற கண்டென்ட் திருவள்ளுவரை பற்றி தான். திருவள்ளுவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு விவாதம் கடந்த சில ஆண்டுகளாக மிகவும் சூடுபிடித்திருக்கிறது. நேற்று, அதாவது மே இருபத்தி நான்காம் திகதி அன்று திருவள்ளுவர் அவர்களுடைய பிறந்த நாள், அதாவது வைகாசி விசாக நட்சத்திரம் அன்றுதான் திருவள்ளுவர் பிறந்தார் அப்படின்னு தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். மேலும் சென்னையில் உள்ள திருவள்ளுவர் கோவிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொண்டிருந்தார். இந்த கருத்து ஒரு கேள்விக்கு வித்திட்டது. உண்மையிலேயே திருவள்ளுவர் எந்த மதத்தை சேர்ந்தவர், அவருடைய பிறந்த நாள் என்ன? நம்ம திருவள்ளுவர் ஆண்டை பொங்கலுக்கு மறுநாள்ல இருந்து தான் தொடங்குறோம். அப்ப அந்த நாள் தானே அவருடைய பிறந்த நாளாக இருக்க வேண்டும் என்று பலவிதமான கருத்துக்கள் உலா வருகின்றன. பின்னாடி இருக்கக்கூடிய ஆழமான வரலாறை உணர்வது மிகவும் முக்கியமாகிறது. திருவள்ளுவருடைய பிறப்பு குறித்து நிலையான ஒரு கருத்தை வெளியிட்டவர் நாடக உலகின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய மறைமலை அடிகள் தான். மறைமலை அடிகளால் தான் மறைமலை அடிகள் நடத்திய ஆய்வின் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வெளியிட்ட ஒரு அறிக்கையின்படி திருவள்ளுவர் அவர்கள் கிமு முப்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்தவர் என்றும் அவர் எழுதிய திருக்குறள் கிறிஸ்து பிறப்பிற்கு முற்பட்டது என்றும் ஒரு மிக முக்கியமான கருத்தை வெளியிட்டார். அதைத்தான் தற்பொழுதும் தமிழக அரசு பின்பற்றி திருவள்ளுவர் ஆண்டை நாம் கொண்டாடி வருகிறோம். அவர் வெளியிட்ட கருத்துல தான் வைகாசி விசாக நட்சத்திரத்துல தான் திருவள்ளுவர் அவர்கள் பிறந்தார் அப்படிங்கிறதும் வெளியாகி இருந்தது. இதற்கு ஆய்வுக்கு துணை புரிந்தவர்களாக திரு வி கல்யாண சுந்தரனார், மு வரதராசனார் போன்றோரும் குறிப்பிடப்படுகிறார்கள். அந்த கருத்துக்கள்ல திருவள்ளுவருடைய மதம் குறித்து சரியாக எந்த குறிப்புகளும் குறிப்பிடப்படவில்லை. அப்போதைய காலகட்டத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இப்பொழுது கூறப்படக்கூடிய இந்து மதம் என்பதையும் கடந்து அப்பொழுது சைவம் வைணவம் என்று இரு பிரிவுகளாக இந்து மதம் செயல்பட்டு வந்தது வரலாற்றின் மூலமாக நம்மளால் அறிய முடிகிறது. சிவபெருமானை வழங் வணங்கக்கூடிய மக்கள் சைவ மதத்தையும், மேலும் பெருமாளை வணங்கக்கூடிய மக்கள் வைணவத்தையும் பின்பற்றி வந்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்தில் பௌத்தம், சமணம் உள்ளிட்ட மதங்களும் அப்பொழுது இருந்ததை நம்மால் உணர முடிகிறது. பலரும் பொதுவாக குறிப்பிடக்கூடிய கருத்து, குறிப்பா ஏ கே பெருமாள் அவர்களுடைய ஆய்வு கட்டுரைகளின் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது திருவள்ளுவர் அவர்கள் சமண மதத்தை, அதாவது ஜெயின மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு கருத்தை அவர் வந்து முன்வைக்கிறார். அதற்கு சில வரலாற்று ஆதாரங்களை அவர் முன்வைக்கிறார். அதே நேரத்துல கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதத்தின் சில தொடர்கள்ல திருக்குறள் பற்றியும் அவர் பேசியிருக்கிறார். அப்பொழுது பிறவிக்கடல் குறித்து திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார்னோ, பௌத்தம், இஸ்லாம், கிறிஸ்தவம் போன்ற மதங்கள் இறைவன் என்கிற ஒரு வார்த்தையை கடவுளுக்கு நிகராக எடுத்துக்கொள்வதற்கு முன்பே அதை பறைசாற்றியது சைவமும் வைணவமும் கலந்த இந்து மதம்தானும், அதனால திருவள்ளுவர் இந்து மதத்தை பறைசாற்றுகிறார் என்றும் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இதன் மூலம் நாம் இரண்டு முடிவுகளுக்கு வர முடிகிறது. ஒன்றில் திருவள்ளுவர் சமண மதத்தை சேர்ந்தவராக இருந்திருக்க வேண்டும், அல்லது திருவள்ளுவர் இந்து மதத்தை பின்பற்றி இருக்க வேண்டும். ஆனால் இதையும் கடந்த சில கருத்துக்கள் வெளிவருகின்றன. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுகிறார். அதாவது அவர் மதங்களையும் கடந்தவர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் அது மறுப்பதற்குரிய ஒரு கருத்தாகவே பார்க்கப்பட முடிகிறது. ஏன்னா அவர் பல இடங்களிலையும் இறைவனுடைய பெயரை குறிப்பிட்டு இருக்கிறார். நமக்கும் மேலே ஒரு தெய்வம், ஒரு நமக்கும் மேலே ஒரு கடவுள் இருப்பதாக வள்ளுவ பெருந்தகை நம்புவதை நம்மளால கவனிக்க முடிகிறது. அதே நேரம் மறுபிறப்பு குறித்தும் பல குறள்கள்ல வள்ளுவர் குறிப்பிட்டு இருக்கிறார். கர்ம பலன்கள் குறித்தும் குறிப்பிட்டு இருக்கிறார். இதன் மூலமாக வள்ளுவர் இந்த இரண்டு மதங்களில் ஒன்றை சேர்ந்தவராக இருக்கலாம்ங்கிறது உறுதிப்படுத்த முடிகிறது. சமண மதத்தை சேர்ந்தவராக இருக்கலாம்ங்கிற கருத்தும் மேலோங்கி இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக மணிமேகலை போன்ற ஐம்பெரும் காப்பியங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில காப்பியங்கள் கூட சமண மதத்தை தழுவி சமண துறைவுகளால் எழுதப்பட்டவை அப்படிங்கிற பல கருத்துக்களும் வரலாற்றில் இருக்கிறது. அதனால சமண மதத்தை சேர்ந்தவராக திருவள்ளுவர் இருக்கலாம், அல்லது சைவ அல்லது வைணவத்தை சேர்ந்தவராக திருவள்ளுவர் இருக்கலாம். இந்த க அதே நேரத்துல திருவள்ளுவர் அவருடைய படம் இப்பொழுது நாம் அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய அவர் வெள்ளை ஆடை உடுத்தி இருக்கக்கூடிய படமானது தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து வேணுகோபால் சர்மா அவர்களால் வரையப்பட்ட ஒரு படமாகும். மேலும் திருவள்ளுவரை தெய்வமாக வணங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களால் திருக்குறள் பார பாராட்டப்பட்டு இருக்கிறது. நூற்றுக்கணக்கான சங்ககால புலவர்கள் இதற்கு புகழுரைந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான உரைகள் இதுவரை வெளியாகி இருக்கிறது. திருக்குறள் குறிப்பிடுகிற ஒரே ஒரு கருத்து அனைத்து மதத்திற்கும் பொருந்துவதாக இருக்கிறது. திருக்குறள் ஒரு மனிதனுடைய நெறியான வாழ்வை எடுத்துரைப்பதை நம்மால சீரிய வகையில கவனிக்க முடிகிறது. திருக்குறள் இந்த மதத்திற்கு உரியது என்று சொல்லிவிட முடியாது. உலகில் உள்ள அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களை இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே திருவள்ளுவர் அவர்கள் தந்து சென்றிருக்கிறார். உலகம் முழுவதும் பல தத்துவ ஞானிகள் தோன்றியிருந்த நாடுகள் அனைத்தும் ஏகோபித்த அளவில் அழிந்துவிட்டன. இன்றளவும் உயிர்ப்போடும் உயிரோடும் இருப்பது தமிழகமும் தமிழ் மொழியும் மட்டும்தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே திருவள்ளுவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற கருத்துக்கள் ஒரு புறம் விவாதத்திற்குள்ளே எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் திருக்குறள் என்பது அனைவருக்கும் பொதுவான நூல் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இங்கே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் மேற்படி நான் குறிப்பிட்ட ஆராய்ச்சியாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள், கவிஞர்கள் போன்றோர் வெளியிட்ட கருத்துக்களின் அடிப்படையில தான் நான் இந்த ஆதாரங்களை முன்வைத்திருக்கிறேன். ஒலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். And then this is S S K signing off.